நமஸ்காரம். நமக்கு ஏற்படக்கூடிய எதிர்மறை சக்திகளால் வரக்கூடிய பாதிப்புகள், அது எந்த விதத்தில் இருந்தாலும் சரி, கண் திருஷ்டியாக இருக்கட்டும், வேற எதிரிகள் பக்கம் இருந்தோ அல்லது பொறாமைக்காரர்களிடமிருந்து ஏற்படக்கூடிய எந்த விதமான எதிர்மறை தாக்குதல்களாக இருந்தாலும் சரி, துஷ்ட சக்திகளால் ஏற்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களாக இருந்தாலும் சரி, சில பேர் பார்த்தோம்னா அடிக்கடி பயப்படுவாங்க. பயம் அப்படின்ற உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பாதுகாப்பற்ற தன்மையை உணர்வாங்க. அவங்களுக்கு கோபம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். மனதில் விரக்தி அப்படின்றது அதிகமாக இருக்கும். குழந்தைங்க அடிக்கடி பயப்படுவாங்க. பெரியவங்களும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பயப்படுவாங்க. தூக்கத்தில் பயப்படுறது, கெட்ட கனவுகள் வர்றது, வேற ஏதாவது துர்சக்திகளால் பாதிப்பு, அது இயல்பாக வந்த பாதிப்பாகவோ அல்லது ஒரு எதிரிகளால் ஏற்படுத்தப்பட்ட பாதிப்பாகவோ இருக்கலாம். ஒரு பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்டமான விஷயங்கள்னால ஏதோ ஒரு பாதிப்பு அடைஞ்சிருக்கக்கூடிய நபர்கள், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பாதிப்பு ஆல்ரெடி இருக்கக்கூடிய நபர்கள் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் அந்த பாதுகாப்பு, இறை பாதுகாப்பு கிடைப்பதற்கும், அதே போல இனிமேல் இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு இலவச மந்திர தியான பயிற்சி வகுப்பானது வரக்கூடிய ஜூன் மாதம் 16ஆம் தேதி மாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரை 1 மணி நேரம் ஜூம் ஆன்லைன் வகுப்பாக நடைபெறுகிறது. இதை பற்றிய முழு விவரங்களுக்கு இந்த ஆடியோ முழுசாக கேளுங்க. ஸோ இந்த வகுப்பில் யார் முக்கியமாக கலந்து கொள்ளலாம் அப்படின்னா, 12 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும், ஆண் பெண்கள் அனைவரும் எந்தவித கட்டுப்பாடுகளுமின்றி தாராளமாக கலந்து கொள்ளலாம். ரொம்ப முக்கியமாக ஹீலிங் தொடர்பான துறைகளில் இருக்கக்கூடியவங்க, தொழில்முறையில் பண்ணக்கூடியவங்க, அது பிராணிக் ஹீலிங்காக இருக்கட்டும் அல்லது ரெய்கி ஹீலிங்காக இருக்கட்டும், அவங்க ஜோதிடர்கள், அதே போல் ஆருடம் பார்க்கக்கூடிய நபர்கள், டேரட் ஆருடமோ அல்லது பிரசன்ன முறைகளோ பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, பிறருடைய உடலில் ஏற்படக்கூடிய மனதில் ஏற்படக்கூடிய நோய்களை சரி செய்யக்கூடிய துறைகளில் இருக்கக்கூடிய நபர்கள், பிறருடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கு உண்டான பரிகாரம் ரிலேட்டடாக செய்யக்கூடிய துறைகளில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சு வைக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த வகுப்பில் கற்றுக்கக்கூடிய விஷயம் எல்லாம். ஏன்னா இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறருடைய கர்ம வினைகள் அப்படின்றது ஈஸியாக வந்து ஒட்டிக்கிறோம். ஸோ அந்த விஷயங்கள்லேருந்து அவங்க விடுதலை பெறதுக்கும், அந்த எதிர்மறை சக்திகள்ல இருந்து அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கும், அதே போல் பொதுவாக வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தில் நம்ம போயிட்டு இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை சூழலை பார்த்து நமக்கு கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஒரு எதிரிகள், பொறாமைக்காரர்கள் அப்படின்றது உருவாவாங்க. ஸோ இவர்கள் மூலியமாக ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி ஆகட்டும், அதே போல் அவங்க ஏதோ ஒரு விஷயத்த எதிர்மறையாக நம்ம மேலே செலுத்தக்கூடியதாக இருக்கட்டும், பிளாக் மேஜிக் மாதிரியான விஷயங்களோ, அவங்களுடைய அந்த எதிர்மறை சக்தியினுடைய தாக்கம், மனதனுடைய தாக்கத்திலிருந்து நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கும் சரி, அதே போல் ஒரு சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் அதிகமாக பயப்படுவாங்க, தூக்கத்தில் பயப்படக்கூடியது இருக்கும், அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகக்கூடிய சூழல் இருக்கும். பெரியவங்களுக்கும் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு தொந்தரவு, துர்சக்திகளால் ஏற்படக்கூடிய தொந்தரவு அப்படின்றது இருக்கும்.
ஸோ இந்த மாதிரியான எந்த விதமான தீய ஆற்றல்கள், அதே போல் எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்கக்கூடியவங்களும் சரி, இப்படி கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள்ல இருந்து ஏற்பட்ட பாதிப்புகள் விலகுறதுக்கும் சரி, இனிமேல் கொண்டு அது நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கும், இனிமேல் எப்பொழுதுமே அந்த பாதிப்புக்குள்ள நம்ம போகாமல் நம்மளுடைய லைஃப்பை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கும் சரி, நிறைய விதமான பரிகார முறைகளோ வழிபாட்டு முறைகளோ நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரியான விஷயங்கள்ல சில விஷயங்கள் சில நேரம் கை கொடுக்கும், சில விஷயங்கள் சில நேரம் கை கொடுக்காம போகும். சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் ஒரு இஷ்யூ அட்ரஸ் பண்ணிடும், இன்னொரு விஷயத்த அட்ரஸ் பண்ண முடியாமல் போயிடும். அப்போ அதுக்கு நம்ம நிறைய பரிகாரங்கள் செய்வோம், இல்லை வேற ஏதாவது ஒரு மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். அதெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்றது இருக்காது. பட் ஆனால் தந்திர சாஸ்திரத்தில் ஒரு முக்கியமான ஒரு அங்கம் இருக்குது, இந்த பாதுகாப்பு கொடுக்கறதுக்காகவே. அதில் ஒரு முக்கியமான ஒரு தெய்வ அம்சத்தினுடைய உக்ரமான ரூபம் அது. அந்த ரூபத்தினுடைய மந்திரத்தை பயன்படுத்தி நமக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தியான முறை அப்படின்றது இருக்குங்க. அதுதான் இந்த வகுப்பு. இந்த வகுப்புல அந்த தெய்வத்தினுடைய மந்திரம், அதை எப்படி நாம பயன்படுத்தணும், அந்த ப்ரொசீஜர் என்ன, அதை வச்சு எப்படி அந்த பாதுகாப்பை நமக்கு ஏற்படுத்திக்கிறது அப்படின்றதான் இந்த வகுப்பினுடைய சாரம். இதுதான் ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு சொல்லித்தரப்படும் அந்த ப்ரொசீஜர் தான். ப்ரொசீஜர் ப்ளஸ் அந்த மந்திரம் என்ன, இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அந்த மந்திரம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒளிவு மறைவின்றி உங்களுக்கு இதில் கற்றுக் கொடுக்கப்படும். இந்த வகுப்புல கலந்துக்கிறதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஒரே விஷயம், அந்த வகுப்பு நடைபெறக்கூடிய அன்னைக்கு அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. குளிச்சுட்டு வகுப்புல வந்து அட்டன் பண்ணணும். குளிச்சுட்டு துவைத்த ஆடைகளை போட்டுட்டு நம்ம வகுப்புக்கு நீங்கள் வந்து வரணும். கண்டிப்பாக ஜூமில் தான் இந்த வகுப்பு நடக்கும். உங்களுடைய வீடியோ ஆன் செய்யப்பட்டிருக்கணும். ஆஃப் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா வகுப்பில் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டாது. ஏன்னா அதுக்குண்டான காரணம் என்ன அப்படின்றத நான் வகுப்பில் சொல்லப்படும் போது உங்களுக்கு புரியும் ஏன் அப்படின்னு. ஏன்னா இந்த ப்ராசஸ் நாங்கள் சொல்லித்தரும் போதே உங்களுக்கு அந்த மந்திரம் வேலை செய்வதற்குண்டான ப்ரொசீஜர் சொல்லுவோம். அதை நீங்கள் பண்ணுவீங்க. அதை நாங்கள் கண்ணில் பார்த்து சரி பண்ணணும். ஸோ அதனால கம்பல்சரி வீடியோ ஆஃப் பண்ணி இணையம் நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இங்கே வகுப்பில் இடம் இருக்காது. அதே போல் இந்த வகுப்பினுடைய பதிவுகள், ரெக்கார்டிங்ஸ் அப்படின்றது பகிரப்பட மாட்டாது. அந்த ஒரு மணி நேரத்தில் தான் சொல்லித்தரப்படும். ஸோ நோட்டு பேனா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வகுப்பினுடைய அந்த ப்ரொசீஜர் எல்லாம் வகுப்பில் கற்றுத்தரதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கிறதுக்கு. வகுப்போட இறுதியில் அந்த மந்திரத்தை, ஏன்னா நம்ம சொல்லும்போது சின்ன சின்ன பிள்ளைகளோடு எழுதுவோம், அந்த மந்திரத்தை மட்டும் தனியாக உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணிடுவோம். அதே போல் இந்த வகுப்பில் யார் கலந்து கொள்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியும். அப்போ உங்கள் வீட்டில் இன்னொருத்தர் வந்து இதை கற்றுக்கணும், பயன்படுத்தணும், அவங்களும் பயன்படுத்தணும் அப்படின்னா கம்பல்சரி அவங்களும் இணையணும் இந்த வகுப்பில். ஸோ இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயத்த வேற ஒருத்தருக்காக நம்ம பயன்படுத்துகிறதோ அல்லது வேற ஒருத்தருக்காக சொல்லிக் கொடுத்தோ நீங்கள் பயன்படுத்த முடியாது அங்கே. ஏன்னா உங்களுக்கு அந்த இது விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கு உண்டான ப்ரொசீஜர் நாங்கள் அந்த வகுப்பில் சொல்லி செய்ய சொல்லுவோம். ஸோ அந்த வழிமுறை உங்களுக்கு தெரியாது அப்படின்றாலும் நீங்கள் கண்டிப்பாக யாருக்கும் கற்றும் கொடுக்க முடியாது இந்த விஷயத்த. அதையும் இங்கே நான் கிளியர் பண்ணிடுறேன். யார் கலந்துக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் இதை லைஃப் லாங் பயன்படுத்த முடியும்.
ஸோ ஒரு தினசரி ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் தான் தேவைப்படும் இந்த ப்ராக்டிஸ், இந்த மந்திர தியானத்தை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு. இது பண்ணும்போதே உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய இந்த எதிர்மறை தாக்கத்திலிருந்து விடுதலையும், இனிமேல் கொண்டு எப்பொழுதும் அந்த சக்திகள் வந்து எந்த கெடுதலும் வராது. இந்த மந்திர தியானத்துக்கு எதிர்மறையான பிரயோகம் அப்படின்றது ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. ஸோ நிறைய விஷயம் நம்ம பார்ப்போம், அதை ஈஸியாக வந்து உடச்சிடலாம், அதையும் பிரேக் பண்ணிட்டு எதிர்மறை தாக்குதல் வரும் அப்படின்னு. பட் ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பிரயோகம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஸோ ரொம்ப பாதுகாப்பானது. நம்ம ஒரு தடவை நம்ம கற்றுக்கிட்டாலே லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை இலவசமாக நான் கொடுக்கறதுக்கான ஒரு முதல் காரணம் என்ன அப்படின்னா, மாணவர்கள், எங்களுடைய மையத்தினுடைய மாணவர்களும் சரி, நிறைய பேர் கிளைண்ட்ஸும் சரி கேட்கக்கூடியது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நிறைய பேர் வராங்க, இதுக்கு தீர்வு சொல்லுங்க தீர்வு சொல்லுங்கன்னு. அதுக்காகவும் அதே போல் இந்த விஷயத்தை நான் என்னுடைய குருகிட்ட கற்றுக்கும் போது அவரும் எனக்கு இந்த விஷயத்தை இலவசமாக தான் கற்றுக் கொடுத்தாரு. அதனால நானும் இதை இலவசமாக கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அதனால தான் இது இலவச வகுப்பாக நடத்தப்படுது. இந்த வகுப்பில் இணையணும் அப்படின்னா மேலே கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு மந்திர தியானம் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அந்த வகுப்போட ப்ரொசீஜர் கொடுப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு கேட்குற டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களை வகுப்போட குழுவில் இணைச்சிருவாங்க. அந்த வகுப்பு நடைபெறக்கூடிய நாள் அன்னைக்கு நம்ம சந்திப்போம். நமஸ்காரம்.